அனைவருக்கும் வணக்கம். மத்தியானத்திலிருந்தே விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருந்தது. மாலையில் அந்த பெண்கள் கல்லூரியின் முன்னே உள்ள பஸ் ஸ்டாண்டில் வானவில்லை போல வண்ணஜாலம் காட்டி மாணவிகளின் வரிசை ஒன்று பஸ்ஸுக்காக காத்து நின்று கொண்டிருந்தது. கார் வசதி படைத்த மாணவிகள் சிலர் அந்த வரிசையின் அருகே கார்களை நிறுத்தி தங்கள் நெருங்கிய சிநேகிதிகளை ஏற்றி கொண்டு செல்லுகின்றனர். வழக்கமாக கல்லூரி பஸ்களில் செல்லும் மாணவிகளை ஏற்றி கொண்டு அந்த சாம்பல் நிற வேனும் புறப்பட்டது. அரை மணி நேரத்திற்கு அங்கே ஹாரன்களின் சத்தமும் குளிரில் விரைத்த மாணவிகளின் கீச்சுக்குரல் பேச்சும் சிரிப்பொலியும் மழையின் பேரிரைச்சலோடு கலந்தொலித்து தேய்ந்து அடங்கி போன பின் 5:30 மணிக்கு மேல் 20க்கும் குறைவான மாணவிகளின் கும்பல் அந்த பஸ் ஸ்டாண்டு மரத்தடியில் கொட்டும் மழையில் 10-12 குடைகளின் கீழே கட்டிப்பிடித்து நெருக்கி அடித்து கொண்டு நின்றிருந்தது. நகரின் நடுவில் ஜன நடமாட்டம் அதிகமில்லாத மரங்கள் அடர்ந்த தோட்டங்களின் மத்தியில் பங்களாக்கள் மட்டுமே உள்ள அந்த சாலையில் மழைக்கு ஒதுங்க இடமில்லாமல் மேலாடை கொண்டு போர்த்தி மார்போடு இறுக அணைத்த புத்தகங்களும் மழையில் நனைந்து விடாமல் உயர்த்தி முழங்காலுக்கிடையே செருகிய புடவையும் அந்த மாணவிகளின் வெகு நேரமாய் தத்தம் பஸ்களை எதிர்நோக்கி நின்றிருக்கின்றனர். வீதியின் மறுகோடியில் பஸ் வருகின்ற சத்தம் நரநரவென்று கேட்கிறது. ஹே, பஸ் is coming என்று ஏக காலத்தில் பல குரல்கள் ஒலிக்கின்றன. வீதியில் தேங்கி நின்ற மழை நீரை இருபுறமும் வாரி இறைத்து கொண்டு அந்த பஸ் வந்து நின்றது. பை பை சி யூ என்றபடி கண்டக்டரின் விசில் சத்தம் அந்த கும்பலில் பாதியை எடுத்து விழுங்கிக் கொண்டு ஏப்பம் விடுவது போல் செருமி நகர்கிறது அந்த பஸ். பஸ் ஸ்டாண்டில் 10-12 மாணவிகள் மட்டுமே நின்றிருக்கின்றனர். மழைக்காலம் ஆதலால் நேரத்தோட பொழுது இருண்டு வந்தது. குறுக்கே வந்து அலட்சியமாக நின்றுவிட்ட ஒரு அனாதை மாட்டுக்காக தொண்டை கம்மி போன மணியை முழக்கிக் கொண்டு வேகமாய் வந்தும் அது ஒதுங்காதமாய் அந்த பெண்கள் இருப்பதை அலட்சியப்படுத்தாது அசிங்கமாக திட்டுக்கொண்டே செல்கிறான். அவன் வெகுநேரம் சென்றபோது அவனது வசைமொழியை ரசித்த பெண்களின் கும்பல் அதை நினைத்து நினைத்து சிரித்து அடங்கியது. அதன் பிறகு வெகு நேரம் வரை அந்த தெருவில் சுவாரஸ்யம் எதுவுமில்லை. எரிச்சல் துரத்த துரத்த அமைதியில் மனம் சலித்து போன அவர்களின் கால்கள் ஈரத்தில் நின்று கடுக்க ஆரம்பித்து விட்டன. பஸ்ஸை காணோம். அந்த அனாதை மாடு மட்டும் இன்னும் நடுத்தெருவிலே நின்றிருக்கிறது. அது காளை மாடு, கிளமாடு. கொம்புகளின் ஒன்று அதன் நெற்றியின் மீது விழுந்து தொங்குகிறது. மழைநீர் முதுகின் மீது விழுந்து விழுந்து முத்து முத்தாய் தெறித்து அதன் பழுப்பு நிற வயிற்றின் இருமருங்கிலும் கரிய கோடுகளால் வழிகிறது. அடிக்கடி அதன் உடலில் ஏதேனும் ஒரு பகுதி, அநேகமாக வலது தொடைக்கு மேல் பகுதி குளிரில் விடவிடத்து சிலிர்த்து துடிக்கிறது. எவ்வளவு நாழிகை இந்த கிழட்டு மாட்டையே ரசித்து கொண்டிருக்க?
ஒரு பெருமூச்சுடன் அந்த கும்பலில் எல்லா விதத்திலும் விதிவிலக்காய் நின்றிருந்த அந்த சிறுமி தலை நிமிர்ந்து பார்க்கிறாள். வீதியின் மறுகோடி பஸ் வருகின்ற சப்தம் நரநரவென்று கேட்கிறது. பஸ் வந்து நிற்பதற்காக இடம் தந்து ஒதுங்கி அந்த மாடு வீதியின் குறுக்காக சாகசமாக நடந்து மாணவிகளின் நிற்கும் பிளாட்பாரத்துக்கே நெருங்கி தனக்கும் சிறிது இடம் கிடைப்பது போல் தயங்கி நின்றது. கும்பலை ஏற்றிக்கொண்டு அந்த பஸ் நகர்ந்த பிறகு பிளாட்பாரத்தில் இரண்டு மாணவிகள் மட்டுமே நிற்கின்றனர். அதில் ஒருத்தி அந்த சிறுமி, மற்றொருத்தி பெரியவள். இந்திய பெரும்பாலான சராசரி காலேஜ் ரகம். அவள் மட்டுமே குடை வைத்திருக்கிறாள். அவளது கருணையில் அந்த சிறுமி ஒதுங்கி நிற்கிறாள். சிறுமியை பார்த்தால் கல்லூரியில் படிப்பவளாகவே தோன்றவில்லை. ஹைஸ்கூல் மாணவி போன்ற தோற்றம். அவளது தோற்றத்திலிருந்தே அவள் வசதி படைத்த குடும்ப பெண் அல்ல என்று சொல்லிவிட முடியும். ஒரு பச்சை நிற பாவாடை, அதற்கு மேட்சே இல்லாத பிளவுஸ். இந்த முகத்திற்கு நகைகளே வேண்டாம் என்பது போல் சுடர்விட்டு பிரகாசித்து புரண்டு புரண்டு மின்னுகின்ற கரைபடியாத குழந்தை கண்கள். அவளை பார்க்கின்ற யாருக்கும் எளிமையாக அரும்பி உலகின் விலை உயர்ந்த எத்தனையோ பொருட்களுக்கு இல்லாத எழிலோடு திகழும் புதிதாய் மலரின் நினைவே வரும். நனைந்த ஈரத்தில் நின்று நின்று தந்த கடைசல் போன்ற கால்களும் பாதங்களும் சிலிர்ந்தது. நீலம் பாரித்து போய் பழந்துணி தாவணியும் ரவிக்கையும் உடம்போடு ஒட்டி கொண்டு சின்ன உருவமாய் குளிரில் குறுகி ஒரு அம்மன் சிலை மாதிரி அவள் நிற்கையில் அப்படியே அவளை கையில் தூக்கி கொண்டு போய்விடலாம் போல கூட தோன்றும். பஸ் வரலையே, மணி என்ன என்று குடை பிடித்து கொண்டிருந்தவளை அண்ணாந்து பார்த்து கேட்கிறாள் சிறுமி. கடிகாரத்தை பார்த்து சலிப்புடன் கூறிய பின், அதோ ஒரு பஸ் வருது, அது என் பஸ்ஸாக கூட இருக்கலாம், நான் போய்விடுவேன் என்று குடையை மடக்கி செல்கிறாள் பெரியவள். ஓ, மழையும் நின்னுடுச்சு, என்னுடைய பஸ் வந்ததும் நானும் கிளம்பிடுவேன் என்று பேசுகையில் குரலே ஒரு இனிமையாகவும் அந்த மொழியே ஒரு மழலையாகவும் அவளே ஒரு குழந்தையாகவும் பெரியவளுக்கு தோன்ற சிறுமியின் கன்னத்தை பிடித்து கிள்ளி, சமத்தா ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ என்று தன் விரல்களுக்கு முத்தம் கொடுத்து கொள்கிறாள். பஸ் வருகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு பஸ்கள் வருகிறது. முதலில் வந்த பஸ்ஸில் பெரியவள் ஏறிக்கொள்கிறாள். என் பஸ் வந்துடுச்சு என்று கூவியவாறு பெரியவளை வழியனுப்பிய சிறுமி பின்னால் வந்த பஸ்ஸின் நம்பரை பார்த்து ஏமாற்றமடைகிறாள். அவள் முகமாற்றத்தை கண்ட இவள் நிற்பது அந்த பஸ்ஸுக்காக அல்ல என்று புரிந்து கொண்ட டிரைவர் பஸ் ஸ்டாண்டில் வேறு ஆட்களும் இல்லாததால் பஸ்ஸை நிறுத்தாமலே ஓட்டி செல்கிறான். அந்த பெரிய சாலையின் ஆள் அரவமற்ற சூழ்நிலையில் அவள் மட்டும் தன்னந்தனியே நின்றிருக்கிறாள். அவளுக்கு துணையாக அந்த கிளமாடும் நிற்கிறது. தூரத்தில் எதிரே காலேஜ் காம்பவுண்ட் எப்பொழுதேனும் யாரோ ஒருவர் நடமாடுவது தெரிகிறது. திடீரென ஒரு திரை விழுந்து கவிழ்கிற மாதிரி இருள் வந்து படிகிறது. அதைத் தொடர்ந்து சீறியடித்த ஒரு காற்றால் அந்த சாலையில் கவிழ்ந்திருந்த மரக்கிளை படபடவென நீர் தெளி விழுகிறது. அவள் மரத்தோடு ஒட்டி நின்று கொள்கிறாள். சிறிதே நின்றிருந்த மழை திடீரென கடுமையாக பொழிய ஆரம்பிக்கிறது. குறுக்கே உள்ள சாலையை கடந்து மீண்டும் கல்லூரிக்குள்ளே ஓடிவிட அவள் சாலையின் இரண்டு பக்கமும் பார்க்கும்போது அந்த பெரிய கார் அவள் வழியின் குறுக்கே வேகமாக வந்து அவள் மேல் உரசுவது போல் சட நின்று நின்ற வேகத்தில் முன்னும் பின்னும் அழகாய் அசைகின்றது. அவள் அந்த அழகிய காரை பின்னாலிருந்து முன்னேயுள்ள டிரைவர் சீட் வழியே விழிகளை ஓட்டி ஓர் ஆச்சரியம் போல பார்க்கிறாள். அந்த காரை ஓட்டி வந்த இளைஞன் வசீகரமிக்க புன்னகையோடு தனது இடப்புறம் சரிந்து படுத்து பின் சீட்டின் கதவை திறக்கிறான். ப்ளீஸ் கெட் இன் என்று கூறியவாறு தனது பெரிய விழிகளால் அவள் அந்த காரை பார்ப்பது போன்ற ஆச்சரியத்தோடு அவன் அவளை பார்க்கிறான். அவனது தோற்றத்தை பார்த்த அவளுக்கு காதோரம் மூக்கு சிவந்து போகிறது. நோ thanks, கொஞ்ச நேரம் கழிச்சு மழை விட்டதும் பஸ்லே போயிடுவேன். Oh, it is all right, get in என்று அவன் அவசரப்படுத்துகிறான். கொட்டும் மழையில் தயங்கி நிற்கும் அவளை கையை பற்றி இழுக்காத குறை. அவள் ஒருமுறை தன் பின்னால் திரும்பி பார்க்கிறாள். மழைக்கு புகலிடமாயிருந்த அந்த மரத்தை ஒட்டிய வளைவை இப்போது அந்த கிளமாடு ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அவளுக்கு முன்னே அந்த காரின் கதவு இன்னும் திறந்தே இருக்கிறது. தனக்காக திறக்கப்பட்டிருக்கும் அந்த கதவின் வழியே மழைநீர் உள்ளே சாரலாய் வீசுவதை பார்த்து அவள் அந்த கதவை மூடும்போது அவள் கையின் மேல் அவனது கை அவசரமாக விழுந்து பதனமாக அழுந்துகையில் அவள் பதறிப்போய் கையை எடுத்துக் கொள்கிறாள். அவன் முகத்தை அவள் ஏறிட்டு பார்க்கிறாள். அவன்தான் என்னமாய் அழகொழுக சிரிக்கிறான். இப்போது அவனும் காரிலிருந்து வெளியே வந்து அவளோடு மழையில் நனைந்தவாறே நிற்கிறான். இப்போது அந்த அழைப்பை அவளால் மறக்க முடியவில்லை. அவள் உள்ளே ஏறியதும் அவன் கை அவளை சிறைப்பிடிப்பதைப் போன்ற எக்களிப்பில் கதவை அடித்து சாத்துகிறது. அலையில் மிதப்பது போல் சாலையில் வழுக்கிக் கொண்டு அந்த கார் விரைகிறது. அவளது விழிகள் காருக்குள் அலைகின்றன. காரின் உள்ளே கண்ணுக்கு குளிர்ச்சியாய் அந்த வெளிரிய நீல நிற சூழல் கனவு மாதிரி மயக்குகிறது. இத்தனை நேரமாய் மழையின் குளிரில் நின்றிருந்த உடம்புக்கு காருக்குள் நிலவிய வெப்பம் இதமாய் இருக்கிறது. இந்த கார் தரையில் ஓடுகிற மாதிரியே தெரியவில்லை. பூமிக்கு ஓர் அடி உயரத்தில் நீந்துவது போல் இருக்கிறது. சீட்டெல்லாம் எவ்வளவு அகலமாக இருக்கு, தாராளமாக ஒருத்தர் படுத்துக்கலாம் என்ற நினைப்பு வந்ததும் தான் ஒரு மூலையில் மார்போடு தழுவிய புத்தக கட்டுடன் ஒடுங்கி உட்கார்ந்திருப்பது அவளுக்கு ரொம்ப அநாகரிகமாக தோன்றுகிறது. புத்தக அடுக்கையும் அந்த சிறிய டிபன் பாக்ஸ் சீட்டிலே ஒரு பக்கம் வைத்த பின்னர் நன்றாகவே நகர்ந்து கம்பீரமாக உட்கார்ந்து கொள்கிறாள். இந்த காரை ஒரு வீடு மாதிரி இருக்கு. இப்படி ஒரு கார் இருந்தால் வீடே வேண்டாம். இவனுக்கும் ஐயையோ இவருக்கும் ஒரு வீடு இருக்கும் இல்லையா? காரே இப்படி இருந்தால் இந்த காரின் சொந்தக்காரரோட வீடு எப்படி இருக்கும்? பெருசாக இருக்கும், அரண்மனை மாதிரி இருக்கும். அங்கே யாரெல்லாம் இருப்பாங்க? இவர் யாருன்னே எனக்கு தெரியாது. இது நடுவில் ரெண்டு சீட்டு மத்தியில் இழுத்தா மேஜை மாதிரி வருது. இது மேலே புத்தகத்தை வச்சுட்டு படிக்கலாம், எழுதலாம். இல்லைன்னா இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் தலையை வச்சுட்டு ஜம்முன்னு படுத்துக்கலாம்.
இந்த சின்ன விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. தாமரை மொட்டு மாதிரி இருக்குது. அல்லி மொட்டு மாதிரி. இதை எரிய விட்டு பார்க்கலாமா? சி, இவர் கோபித்து கொண்டார்னா? அதுக்கு கீழே இருக்கு பாரு சுவிட்சு. அவன் காரை ஓட்டியவாறே முன்பிலிருந்த சிறிய கண்ணாடியில் அவளை பார்த்து புன்முறுவலோடு கூறுகிறான். அவன் அந்த சுவிட்சை போட்டு அந்த விளக்கு எரிகிற அழகை ரசித்து பார்க்கிறாள். பின்னர் பவரை வேஸ்ட் பண்ணக்கூடாது என்ற சிக்கன உணர்வோடு விளக்கை நிறுத்துகிறாள். இன்னைக்குன்னு போய் இந்த தரித்திரம் பிடித்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருக்கேனே என்று மன என சலித்து கொண்டே இருக்கையில் டப்பென்ற சப்தத்தில் அவள் தலை நிமிர்ந்து பார்க்கிறாள். அட, கதவை திறந்த உடனே உள்ளேருந்து ஒரு சிவப்பு பல்பு எரிகிறதே. ஒரு சிறிய டர்க்கி டவலை எடுத்து பின்னால் அவளிடம் நீட்டுகிறான். Thanks. அந்த டவலை வாங்கி தலையும் முழங்காலையும் துடைத்து கொண்டு முகத்தை என்ன வாசனை! சுகமாக முகத்தை அதில் அழுத்தி புதைந்து கொள்கிறாள். ஒரு திருப்பத்தில் அந்த கார் வளைந்து திரும்புகையில் அவள் ஒரு பக்கம் அம்மா என்று கூவி சரிய சீட்டின் ஒரு பக்கம் இருந்து புத்தகங்களும் மற்றொரு பக்கம் சரிந்து அந்த வட்ட வடிவமான சின்னஞ்சிறு எவர் சில்வர் டிபன் பாக்ஸும் ஒரு பக்கம் உருளுகிறது. சாரி என்று சிரித்தவாறே அவளை ஒருமுறை திரும்பி பார்த்த பின் காரை மெதுவாக ஓட்டுகிறான் அவன். தான் பயந்து போய் அலறியதற்காக வெட்கத்துடன் சிரித்தவாறே கீழே கிடக்கும் புத்தகங்களை சேகரித்து கொண்டு எழுந்து அமர்கிறாள் அவள். ஜன்னல் கண்ணாடியுடனே வெளியே பார்க்கையில் கண்களுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. கண்ணாடியின் மீது புகை படர்ந்தது போல் படிந்திருந்த நீர்த்திவளைகள். தெருவெங்கும் விளக்குகள் எரிகின்றன. பிரகாசமாக அலங்கரிக்கப்பட்ட கடைகளின் நிழல்கள் தெருவிலுள்ள மழை நீரில் பிரதிபலித்து கண்களை பறிக்கின்றன. பூலோகத்துக்கு கீழே இன்னொரு உலகம் இருக்கிறதாமே, அது மாதிரி தெரிகிறது. இதென்ன கார் இந்த தெருவில் போகிறது? ஓ, எங்கள் வீடு அங்கே இருக்கு என்று அவள் உதடுகள் மெதுவாக முனகி அசைகின்றன. இருக்கட்டுமே, யார் இல்லைன்னா என்று அவனும் முனங்கிக் கொண்டே அவளை பார்த்து சிரிக்கிறான். என்னடி இது வம்பா போ என்று அவள் தன் கைகளை பிசைந்து கொண்ட போதிலும் அவன் தன்னை பார்க்கும்போது அவனது திருப்திக்காக புன்னகை போக்கிறாள். கார் போய்கொண்டே இருக்கிறது. நகரத்தின் நடமாட்டம் மிகுந்த பிரதான பஜாரை கடந்து பெரிய பெரிய கட்டடங்களை நிறைந்த அகலமான சாலையை தாண்டி அழகிய பங்களாக்களும் பூந்தோட்டங்களும் மிகுந்த நகரத்தின் சந்தடியில் அடங்கி போன ஏதோ ஒரு ரோட்டில் கார் போய்க் கொண்டிருக்கிறது. இந்த மழையில் இப்படி ஒரு காரில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பது அவளுக்கு புதிய அனுபவமாக படினால் அதில் ஒரு குதூகலம் இருந்த போதிலும் அந்த காரணம் பற்றியே அடிக்கடி ஏதோ ஒருவகை பீதி உணர்ச்சி அவளது அடிவயிற்றில் மூண்டு எழுந்து மார்பில் என்னவோ செய்து கொண்டிருந்தது. சின்ன குழந்தை மாதிரி அடிக்கடி வீட்டுக்கு போக வேண்டும் என்று அவனை நச்சரிக்கவும் பயமாயிருந்தது. தன்னை அந்த பஸ் ஸ்டாண்டில் தனிமையில் விட்டுவிட்டு போனாளே அவளை பற்றிய நினைவும் அவள் தன் கன்னத்தை கிள்ளியவாறு சொல்லிவிட்டு போனாளே அந்த வார்த்தைகளும் இப்பொழுது அவளது நினைவுக்கு வருகின்றன. சமத்தா ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ.
நான் இப்போ அசடாயிட்டேனோ? இப்படி முன்பின் தெரியாத ஒருத்தரோட காரில் ஏறிட்டு தனியாக போகிறேன், தப்பில்லையா? அவரை பார்த்தால் கெட்டவர் மாதிரி தெரியலை. என்ன இருந்தாலும் நான் வந்திருக்க கூடாது. இப்போ என்ன பண்ணுறது? எனக்கு அழுகை வர்றதே. அழக்கூடாது. அழுதா அவர் கோபித்து கொண்டு அசடே இங்கே கிடன்னு இறக்கி விட்டுட்டு போயிடுவார். எப்படி வீட்டுக்கு போவது என்று எனக்கு வழி தெரியாதே. நாளைக்கு பரீட்சை வேற இருக்குது. என்ன பண்ணணும்? வேலை நிறைய இருக்குது. அவளது பார்வை எதிர்ப்புற கண்ணாடியின் மீது கிடந்து அவளைப் போல தத்தளித்து கொண்டிருக்கிற வைப்பரையை விரித்து கொண்டிருந்தது. கடைசியில் தைரியமாக அவளை அறியாமலேயே அந்த வார்த்தைகளை அவள் கேட்டு விடுகிறாள். இப்போ நாம் எங்கே போகிறோம்? அவளது படபடப்பான கேள்விக்கு அவன் ரொம்ப சாதாரணமாக பதில் சொல்கிறான். எங்கேயும் இல்லை, சும்மா ஒரு டிரைவிங். நேரம் ஆயிடுச்சே, அம்மா வீட்டில் தேடுவாங்க. ஓ, திரும்பிடலாம். கார் திரும்புகிறது. ரோட்டை விட்டு விலகி பாலைவனம் போன்ற ஒரு திடலுக்கு பிரவேசித்து அதிலும் வெகு தூரம் சென்று அதன் மத்தியில் நிற்கிறது கார். கண்ணு கட்டிய தூரம் இருளும் மழையும் சேர்ந்து அரண் அமைந்திருக்கிறது. அந்த அத்துவான காற்றில் தவளைகளின் கூக்குரல் பேரலையாய் கேட்கிறது. மழையும் காற்றும் முன்னை விட மூர்க்கமாய் சீறி விளையாடுகிறது. காருக்குள்ளே ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியவில்லை. திடீரென்று கார் நின்றுவிட்டதைக் கண்டு அவள் பயந்து, ஏன் கார் நின்னுடுச்சு? பிரேக் டவுனா? அவன் அதற்கு பதில் சொல்லாமல் இடியிடிப்பது போல் சிரிக்கிறான். அவள் முகத்தை பார்ப்பதற்காக காரினுள் இருந்த ரேடியோவின் பொத்தானை அமுக்குகிறான். ரேடியோவில் இருந்து முதலில் லேசான வெளிச்சமும் அதைத் தொடர்ந்து இசையும் பிறக்கிறது. அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவள் அவனை என்னவோ கேட்பது போல் புருவங்களை நிறுத்தி பார்க்கிறான். அவனோ ஒரு புன்னகையால் அவளிடமிருந்து யாசிப்பது போல் கெஞ்சுகிறான். அப்போது ரேடியோவிலிருந்து இசை ஒலி நீண்டு விம்மி விம்மி வெறி மிகுந்து எழுந்து முழங்குகிறது. அதைத் தொடர்ந்து படபடவென்று நாடி நரம்பெல்லாம் தாளம். அதன் விரல்களால் சொடுக்கு போட்டு அந்த இசையின் கதிக்கேற்ப கழுத்தை வெட்டி இழுத்து ரசித்தவாறே அவள் பக்கம் திரும்பி, உனக்கு பிடிக்கிறதா என்று ஆங்கிலத்தில் கேட்கிறான். அவள் இதழ்கள் பிரியாத புன்னகையால் ஆம் என்று சொல்லி தலை அசைக்கிறாள். ரேடியோவுக்கு அருகே இருந்த பெட்டியை திறந்து 2 சாக்லேட்டுகளை எடுத்து ஒன்றை அவளிடம் தருகிறான். பின்னர் அந்த சாக்லேட்டு மேலே சுற்றிய காகிதத்தை முழுக்கவும் பிரிக்காமல் ஒரு ஓரமாய் திறந்து ஒவ்வொரு துண்டாய் கடித்து மென்றவாறே கால் மேல் கால் போட்டு அமர்ந்து ஒரு கையால் கார் சீட்டின் பின்புறம் ரேடியோவிலிருந்து ஒலிக்கும் இசைக்கேற்ப தாளம் போடுகிறான். அவன் அழகாகத்தான் இருக்கிறான். உடலை இறுக கவ்விய நிற உடையோடு ஒட்டு உசரமாய் அந்த மங்கிய ஒளியில் அவனது நிறமே ஒரு பிரகாசமாய் திகழ்வதை பார்க்கையில் ஒரு கொடிய சர்ப்பத்தின் கம்பீர அழகை அவளுக்கு ஞாபகம் வருகிறது. பின்னாலிருந்து பார்க்கையில் அந்த கோணத்தில் ஓரளவே தெரியும். அவனது இடது கண்ணின் விழி ஒளியுமர்ந்து பளபளத்து எவ்வளவு புயலடித்தாலும் கலைய முடியாத குறுக தரித்த சிகையும் காதோரத்தில் அதிகமாக நீண்டு இறங்கிய அந்த மங்கிய வெளிச்சத்தில் மினுமினுக்கிறது. பக்கவாட்டில் இருந்து பார்க்கும்போது அந்த ஒளி வீசும் முகத்தில் சின்னதாய் ஒரு மீசை இருந்தால் நன்றாயிருக்குமே என்று ஒரு வினாடி தோன்றுகிறது. ஓ, அந்த புருவம்தான் எவ்வளவு தீர்மானமாய் அடர்ந்து செறிந்து வளைந்து இறங்கி பார்க்கும்போதே பயத்தை ஏற்படுத்துகிறது. அவன் உட்கார்ந்திருக்கும் சீட்டின் மேல் நீண்டு கிடக்கும் அவனது இடது கரத்தில் கனத்த தங்கச் சங்கிலியில் பிணைக்கப்பட்ட கடிகாரத்தில் 7 மணி ஆவது மின்னி மின்னி தெரிகிறது. அவனது நீளமான விரல்கள் இசைக்கு தாளம் போடுகின்றன. அவனது புறங்கையில் மொசுக்கு மொசுக்கென்று அடர்ந்திருக்கும் இளமயிர் குளிர்காற்றில் சிலிர்த்தெழுகிறது. ஐயையோ, மணி 7 ஆயிடுச்சே. சாக்லேட்டை தின்றவாறு அமைதியாக அவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவள் திடீரென்று வாய்விட்டு கூவ, குரலை கேட்டு அவனும் ஒரு முறை கைகடிகாரத்தை பார்த்து கொள்கிறான். காரின் முன்புற கதவை அவன் லேசாக திறந்து பார்த்தபோது மழையின் ஓலம் பேரோசையாய் கேட்கிறது. அவன் ஒரு நொடியில் கதவை திறந்து கீழே இறங்கிவிட்டான். எங்கே என்று அவள் அவனிடம் பதற்றத்தோடு கேட்டது கதவை மூடிய பிறகே வெளியே நின்றிருக்கும் அவனது செவிகளில் அமுங்கி ஒலிக்கிறது. எங்கே போறீங்க? எங்கேயும் போகல, இங்கே தான் வரேன் என்று ஆங்கிலத்தில் கூறியவாறு அந்த சிறு போதில் தெப்பமாய் நடந்துவிட்ட அவன் பின் சீட்டின் கதவை திறந்து கொண்டு உள்ளே வருகிறான். இதன் தொடர்ச்சியான அடுத்த பாகம் நாளை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அது உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.